வணக்கம். ஆறாம் வகுப்பில் உள்ள இலக்கண பகுதிகளை பார்த்துட்டு இருக்கோம். அதில் ஆறாம் வகுப்பு முதல் பருவத்தில் தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு முதல் எழுத்தும் சார்பெழுத்தும் பார்த்தோம். அடுத்தது மூன்றாவது தலைப்பாக மொழி முதல் இறுதி எழுத்துக்கள், அந்த மூணு தலைப்பையும் பார்த்துட்டோம். இப்போ இரண்டாம் பருவத்தில் உள்ள இலக்கண பகுதியை நம்ம பார்க்க போகிறோம். இதில் என்னென்ன தலைப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்ப்போம் வாங்க. இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா இண்டெக்ஸ் பேஜ் பொருளடக்கத்துக்கு வாங்க. அதில் ஃபஸ்ட் யூனிட்டில் பாருங்கள், இன எழுத்துக்கள், இது இலக்கண பகுதி, இன எழுத்துக்கள். நெக்ஸ்ட்டு செகண்ட் யூனிட்டில் பார்த்தீங்கன்னா மயங்கொலிகள், இன எழுத்துக்கள், மயங்கொலிகள். நெக்ஸ்ட்டு சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள், சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள். இதுதான் இரண்டாம் பருவத்திற்குரிய இலக்கண பகுதி. இரண்டாம் பருவத்திற்குரிய இலக்கண பகுதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இன எழுத்துக்கள், மயங்கொலிகள், சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள். இதில் நம்ம ஃபஸ்ட்டு இன எழுத்துக்களை பார்ப்போம் வாங்க. பேஜ் நம்பர் 15 எடுங்க. தலைப்பை பாருங்கள், இன எழுத்துக்கள். இன எழுத்துக்கள் அப்படின்னா என்னென்னா, சில எழுத்துக்களுக்கு வந்து இடையே ஒலிக்கும் முயற்சி பிறக்கும் இடம். இப்போ வோக்கல் கார்டு சில இது நோஸ்லேருந்து வருது, சில இது வந்து வயிற்று பகுதியிலேருந்து பேசுகிறோம் அப்படி இல்லையா? அது மாதிரி ஒலிக்கும் முயற்சி பிறக்கும் இடம். இதை வச்சு என்ன செய்கிறாங்க, ஒற்றுமை உண்டு. இதுக்கு வந்து ஒற்றுமை உண்டு. இவ்வாறு ஒற்றுமை உள்ள எழுத்துக்களை தான் இன எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோங்கிறாங்க. இதில் என்னென்ன இன எழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 6 வல்லின மெய்யெழுத்துக்களும். வல்லின என்னென்னது, எலிஃபண்ட்டை ஞாபகம் வச்சுக்கோம், ஸ்ட்ராங்காக இருக்கும் இல்லையா, கசட தப்பற அப்படின்னு ஞாபகம் வச்சுக்க சொன்னோம். அதாவது இக்கு, இச், இட், இத், இப், இர், கசட தப்பற அப்படின்னு ஷார்ட்டாக. ஆனால் மெய்யெழுத்துக்கள்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. 6 வல்லின மெய்யெழுத்துக்களும் 6 மெல்லின எழுத்துக்களும் இன எழுத்துக்கள். அதுக்கான இன எழுத்து, அதுக்கான ஃப்ரெண்டுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃப்ரெண்டு யார், இன எழுத்து அப்படின்னு யாருன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மெல்லின எழுத்துக்களான ஞஞன, நமன. அதை வந்து இங், இஞ்ச், இன், இந்த், இப், இன் எல்லாம் மெய்யெழுத்துக்கள், புள்ளி வச்ச எழுத்துக்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. கசட தப்பற ஞஞன நமன, வல்லினத்துக்கு மெல்லினோ ஃப்ரெண்டு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அது வந்து பிக்சராக இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், இதை நல்லா பார்த்து பிக்சரைஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள் அதுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். திங்கள், மஞ்சள், மண்டபம், சந்தனம், அம்பு, தென்றல். இதில் திங்கள் அப்படிங்கிறதுல காக்கு முன்னாடி என்ன வந்திருக்கு, அதை இனம் எழுத்தான மெய்யெழுத்து இங்கு வந்திருக்கு இல்லையா? அப்போ மஞ்சளுக்கு சாக்கு முன்னாடி இஞ்சு வந்திருக்கு. மண்டபம் டேக்கு முன்னாடி இன்னு, சந்தனம் இன எழுத்து த ந, அது மாதிரி அம்பு ப ம பூ அந்த வரிசையில் வந்திருக்கு. தென்றல் ர ந வந்திருக்கு இல்லையா, இடையிடையே வந்திருக்கு இல்லையா? அதுதான் இன எழுத்துக்கள். ஃபஸ்ட்டில் வரணும்னு அவசியம் இல்லை, அந்த இன எழுத்துக்கள் எப்பொழுதும் சேர்ந்து வருது அப்படிங்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க.
ஒரு சின்ன ரீகேப் பாருங்கள். எழுத்துக்கள் ஒலிக்கும் முயற்சி பிறக்கும் இடம், இதில் ஒற்றுமை இருக்கிறதுனால அந்த ஒற்றுமைக்காக அது இன எழுத்துக்கள்னு சொல்கிறோம். 6 வல்லின மெய்யெழுத்துக்களும் 6 மெல்லின எழுத்துக்களும் இன எழுத்துக்கள்னு சொல்கிறாங்க. சொற்களில் பார்த்தீங்கன்னா மெல்லின மெய்யெழுத்தை அடுத்து மெல்லின மெய்யெழுத்தை அடுத்து தான் என்ன செய்யுது, பெரும்பாலும் அது இனமாகிய வல்லினம் வரும். ஃபஸ்ட்டு மென்மையானவங்க வருவாங்க. ஃபஸ்ட்டு ரேபிட்டை ஞாபகம் வச்சுக்கோங்க, அதுக்கு பின்னாடி எலிஃபண்ட் வருது அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு அடுத்தது பாருங்கள். நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க, இடையின எழுத்துக்கள் ஒரே இனம். இடையின எழுத்துக்கள்லாம் வந்து அது ஒரே இனமாக இருக்கும், அது யார் கூடயும் சேராது. எரலை வழலை, அதாவது வல்லினமும் இல்லாமல் மெல்லினமும் இல்லாமல் வன்மையாகவும் இல்லாமல் மென்மையும் இல்லாமல் இதுக்கு இடைப்பட்டதாக இருக்கு இல்லையா, அதுதான் நம்ம என்னன்னு பார்த்தோம், இடையினம்னு பார்த்தோம். இது மட்டும் ஒரே இனம், இது தனி குரூப். இது யார் கூடயும் வெள்ளினத்து கூடயும் சேராது, மெல்லினத்து கூடயும் சேராது. அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் உயிரெழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க பாருங்கள், சுற்றி சுற்றி இதிலே தான் வருது. உயிரெழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு குறில் இருக்குது, நெடில் இருக்குது, ஒரு குறில் இருக்குது, நெடில் இருக்குது. ஒரு நெடில் ஃபஸ்ட்டு வருது, அப்புறம் குறில், நெடில் ஃபஸ்ட்டு வருது, அப்புறம் குறில். இதில் என்ன கவனிக்க வேண்டியதுன்னா ஐக்கு மட்டும் ஈ வருது, ஐக்கும் ஈ வருது, ஈக்கும் ஈ வருது, இன எழுத்தாக வருது. ஓக்கு ஓ, அந்த மாதிரி அவுக்கு ஊ, இது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஊக்கும் ஊ வருது, அவுக்கும், இது ரெண்டுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. இன எழுத்து என்ன அப்படின்னு இது வந்து கொஸ்டினிங் ஏரியா ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், மெய்யெழுத்தை போலவே உயிரெழுத்துக்களில் மெய்யெழுத்துக்கு மட்டும் இன எழுத்து கிடையாது, உயிரெழுத்துக்களான ஆலேருந்து அவு வரைக்குமே இன எழுத்து உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. உயிரெழுத்துக்களில் குறிலுக்கு நெடில் வரும், இன எழுத்தா நெடிலுக்கு குறில் வரும். இன எழுத்து குறில் இல்லாத, அதை தான் நம்ம அந்த பிக்சரில் பார்த்தோம் இல்லையா. ஐக்கு வந்து என்ன வருது, ஈ வருது, ஈக்கும் ஈ வருது, ஐக்கும் ஈ வருது, அவுக்கு வந்து ஊ வருது, ஊக்கும் ஊ வருது, அவுக்கும் ஊ வருது. இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது இன எழுத்து என்ன அப்படின்னு கூட கேட்பாங்க, கொஸ்டினிங் ஏரியா இது. சொல்லின் உயிரெழுத்துக்கள் சேர்ந்து வருவது, சொல்லில் வந்து உயிரெழுத்துக்கள் எப்பொழுதும் என்ன வருவதில்லை, சேர்ந்து வருவது இல்லை. அளபடையில் மட்டும்தான் இன எழுத்தாக இருந்தாலும் ஒரு வேர்டில் வந்து இது சேர்ந்து வராது. அளபடையில் மட்டும்தான் என்னது, நெடிலை தொடர்ந்து அது இனமாகிய குறில் எழுத்து சேர்ந்து வரும். ஓ, ஓதல், தூம், தழி, இந்த மாதிரி ஓ ஓ அந்த மாதிரி வருது இல்லையா, இது வந்து அளபடை அப்படின்னு சொல்லுவாங்க. ழீ, இது பாருங்க, தூ ஊ ஓ ஓ ஓ வருது இல்லையா, இது வந்து இன எழுத்து அளபடையில் மட்டும்தான் வரும். தமிழ் எழுத்துக்களில் ஆயுத எழுத்துக்கு மட்டும் என்ன கிடையாது, இன எழுத்து இல்லை. எதுக்கு மட்டும், இது 1 மார்க். இது தமிழில் எந்த எழுத்துக்கு மட்டும் இன எழுத்து இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயுத எழுத்துக்கு மட்டும் இல்லை. ரொம்ப ஈஸியான இன எழுத்து, ரொம்ப சிம்பிளான ஒரு டாப்பிக்கு.
வல்லினம், மெல்லினம், இடையினம், அந்த மெய்யெழுத்துக்களை மூணாக பிரிக்கிறாங்க. வல்லினம், மெல்லினம், இடையினம். இதுக்குள்ளே இன எழுத்துக்கள் என்ன, மற்றபடி உயிரெழுத்துக்களில் இன எழுத்து என்ன அப்படிங்கிறத வல்லின எழுத்துக்கள், மெல்லின எழுத்துக்கள், இடையின எழுத்துக்கள் தெரிஞ்சதுன்னா நீங்கள் எல்லாமே இதை எழுதிடலாம். இதில் நான் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்னென்னா, ஆயுத எழுத்துக்கு மட்டும் என்ன கிடையாது, இன எழுத்து கிடையாது. மற்றபடி ஈக்கு ஈ நெடிலும், குறிலாகிய ஊக்கு ஔ, ஔவாகிய நெடிலும் என்ன ஆகுது, இன எழுத்தாக வருது. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. That's all. We will meet you in the next class. Thank you.